கேப்டன் விஜயகாந்த பேசும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல சட்டம் ஒரு இருட்டாரு படம் ரிலீஸ் ஆச்சு. படம் மாபெரும் ஹிட்டு. அதை டைரக்ட் பண்ணது எங்க டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகரன். படம் புறமா போனோன்னா அடுத்து வந்த படங்கள் எல்லாம் இவரே ஹீரோவா போட்டாரு. நீதி பிழைத்து, ஓம் சக்தி, இது மாதிரி நாலஞ்சு படம், ராமண்ணா படம் கூட ஒரு நடிச்சாரு. எல்லா படமுமே சரியா போகல. ஏன்னா சட்டம் சட்டம்னு வச்சு வாய்ப்பு வந்தா போதும்னு நடிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு ரெண்டு மூணு வருஷத்திலேயே படங்கள் எல்லாம் ஃபிளாப் ஆனோன்னா வீட்டுல சும்மா இருப்பார். எப்படி பிரமாதமா போனாரோ அதே சமயத்தில் டவுன் ஆகி ரோகிணி இன்டர்நேஷனல் ஹோட்டல்னு ஒண்ணு இருக்கு பாண்டி பஜார்ல, அவருக்குன்னு அங்க ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூம்லயே இருந்தாரு. வேலை வாய்ப்பு இல்லை, சும்மா இருந்தாரு. அவருடைய வேலை டெய்லி வர பேப்பரை ஒண்ணு விடாம படிக்க வேண்டியது இதுதான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு.
விசு வந்து ஒரு படம் எடுத்தாரு, டௌரி கல்யாணம். அந்த படத்துல அவர் கெஸ்ட் ரோலா பண்ணாரு, விசுவுக்கு நண்பரா. இதே காலகட்டத்துல அதே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு.
திரும்பவும் எங்க டைரக்டரு படம் எடுக்கணும் ஒரு கதையை வந்து ரெடி பண்ணி மேட் மேக்ஸ்னு ஒரு படம் வந்தது ஆனந்த் தேட்டர்ல. அரும் ஐம்பது நாளைக்கு மேலே ஓடுச்சு. அதை மேட்ரை தழுவி ஒரு படம் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணாரு. அதை போய் பிஎஸ்வி பிக்சர்ஸ் வீரப்பண்ணா கிட்ட போய் சொன்னாரு. கதை அவருக்கு பிடிச்சிருந்தது. யாரை நடிக்கலாம்னாக்கா பிரபு அந்த நேரத்துல தான் ஓஹோன்னு இருக்காரு. அவரை போய் எல்லாம் கான்டாக்ட் பண்ணாங்க. ஆனா அவருக்கு டேட்டு கிடைக்கல. அப்படி இப்படி பார்த்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசமா அலைஞ்சி சரி வரான்னு சொல்லிட்டு அப்போ ஒரு யோசனை சொன்னாரு எங்க டைரக்டர். ஆனா எதுக்கு அவரை போய் நம்ம வந்து தொந்தரவு பண்ணிட்டு, அவரு கொடுக்குற மாதிரி தெரியல பிரபு, அதனால நம்ம விஜயை வச்சு, அதாவது விஜயகாந்தை வச்சே நம்ம பண்ணுவோம். அவரும் சும்மா இருக்காரு, சம்பளம் எல்லாம் ஒண்ணும் பெருசா எதிர்பார்க்க மாட்டாரு, நீங்க கொடுக்கறத கொடுங்க, நீங்க கொடுக்கறதையும் நான் வாங்க போறேன் அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு பிஎஸ்பி வீரப்பண்ணனுக்கு கொஞ்சம் தயக்கமா இருந்தது. இருந்தாலும் டிஸ்ட்ரிபியூட்டரை கேட்போம்னு சொல்லி ரெண்டு மூணு டிஸ்ட்ரிபியூட்டரை கேட்டாரு. சில பேர் ஓகேன்னு சொன்னாங்க, சில பேர் அன்ஓகேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் எங்க டைரக்டர் பேசி பேசி இது சரியா வருங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் விஜயகாந்த் அணுகி அவரை வந்து நடிக்க வச்சாங்க. அந்த படம் சாட்சி மிகப்பெரிய ஹிட்டு, கமர்ஷியல் ஹிட்டு. அதுக்கு அடுத்தது அவர் வந்து இப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இது பண்ண ஆரம்பிச்சாரு. அடுத்தது
வைதேகி காத்திருந்தாள்.
ரிலீஸ் ஆச்சு, அதுவும் நல்லா போச்சு. அதுக்கு பிறகு வந்த படங்கள் எல்லாம் அம்மன் கோயில் கிழக்காலே, புலன் விசாரணை, சின்ன கவுண்டர், இப்படி படங்கள் எல்லாம் பிரமாதமா வந்து அவரும் வந்து கேரக்டர் ரொம்ப முக்கியமா, கதை முக்கியமா, இதுல நம்ம எப்படி வந்து ஸ்கோப் பண்ண முடியும், அதெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி தான் நடிக்க ஆரம்பிச்சாரு. ஏன்னா முதல்ல நம்ம உழுது வீடு ரூம்லயே சும்மா இருப்போம், அந்த நிலைமை திரும்ப நமக்கு வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஆழமா சிந்திச்சு வர கதைகளை ஒத்துக்கிட்டாரு. அதே சமயத்துல புதுமுகங்கள் இன்ஸ்டியூட்ல இருந்து வராங்கல்ல, பிலிம் இன்ஸ்டியூட்ல, அவங்களுக்கு முக்கியம் கொடுத்தாரு. அவங்கள கை தூக்கி விட்டாரு. அந்த கதைகள்லாம் அவர் வந்து அணுகி நல்லா இருக்கு, இதை நடிக்கலாம், அந்த இன்ஸ்டியூட் ஆளுங்களுக்கெல்லாம் அவர் வந்து கை கொடுத்தாரு. அதுல நடிச்சு தக்க வச்சுக்கிட்டாரு, இனிமேல் கீழே விழக்கூடாதுன்னு. அப்புறமா தொடர்ந்து அவரு சினிமா விட்டு விலகிற வரைக்கும் அதே மெயின்டைன் பண்ணி கடைசி படம் வரைக்கும் நடிச்சாரு. ஏன்னா அவரும் ஒரு ஸ்பிரிங்ஸ் பறவை மாதிரி திரும்பவும் வந்தார். இந்த சினிமா உலகத்துல இந்த ரெண்டு பேரை தவிர வேற யாரும் கிடையாது. உதாரணமா ராமராஜ் கீழே விழுந்துட்டாரு, ஏந்திரிக்க முடியல. மோகன் கீழே விழுந்துட்டாரு, ஏந்திரிக்க முடியல. அது மாதிரி பல பேரை நம்ம சொல்லலாம். ஆனா கீழே விழுந்த கவுண்டமணி, கீழே விழுந்த விஜயகாந்த் ஏந்திரிக்கவே மாட்டாங்க நினைச்சாங்க. அவங்க திரும்பவும் ஏந்திரிச்சு சினிமாவுல நின்று கடைசி வரைக்கும் சாதனை பண்ணி அந்த சாதனைய இப்ப வரைக்கும் நம்ம சொல்ற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அந்த இது வந்து கெச்சு வேற யாருக்கும் வராது. அதனால இந்த இரண்டு பேரும் சினிமா உலகத்தை பொறுத்தவரை பிடிக்ஸ் பறவைகளே.